ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய பாரம்பரிய பலகாரமான இஞ்சி கொத்து பணியாரம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, பின்னல் பணியாரம்னு சொல்லுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு இனிப்புக்காக நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீனியும் சேர்த்துடலாம். எனக்கு வந்து இனிப்பு ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியுறதுனால கொஞ்சம் நான் கம்மி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நல்ல இனிப்பாக வேணும்னா ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுட்டு மிச்ச சர்க்கரை இதில் சேர்த்துருக்கேன். இது மிக்சியில் நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது சர்க்கரையை நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். இதை இந்த மாவு கூட சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா நைஸாக இருக்குது. இப்போ இதை மாவில் கொட்டிடலாம். இது கூட மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அது கூட சோடா உப்பு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம். ரொம்ப சேர்த்திங்கன்னா எண்ணெயை குடிச்சிரும். லைட்டாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா உப்பி வரும். இப்போ இது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம இப்போ கலந்து விட்டுக்குருவோம். சோடா உப்பு உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, சர்க்கரை, இது மாவில் எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யை வந்து நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாம். நெய்யை உருக்கிட்டு சேர்த்தா தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ மாவில் சேர்க்குற பாருங்கள், இந்த மாதிரி பொறு பொறுன்னு வரணும். அப்போ தான் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நெய் வந்து சூடாக இருக்கும். கை வைக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கம் பரட்டினதுக்கப்புறம் இப்போ நம்ம கை போட்டு இதை நல்லா பெசரி விட்டுக்கலாம். நெய் வந்து மாவில் எல்லா பக்கமும் படணும். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிணைஞ்சிடலாம். இதுக்கு வந்து மாவுக்கு ரொம்ப தண்ணி இழுக்காது. ஏன்னா நம்ம சர்க்கரை பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் தண்ணி இழுக்காது. பரோட்டாவுக்கு பிணையிற மாதிரி ரொம்ப நெழு நெழுன்னு பிணையக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கெட்டியாக திக்கான மாவை நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றுனேன், அதுவே கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா பக்கமும் நல்லா இழுத்து நம்ம அழுத்தம் கொடுத்து இதை பிணைஞ்சி வச்சிடலாம். இப்போது மாவு பிசைஞ்சாச்சு. இது ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வைப்போம். அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ மாவை வந்து நம்ம பிரித்து உருண்டை உருண்டையாக எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம சப்பாத்திக்கெல்லாம் ரவுண்டாக தேய்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு உருண்டையாக அதை நான் பிரித்து எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போடுவோம் பார்த்திங்களா, அதை எடுத்தோம்னா நமக்கு நாலு உருண்டை ஆகிடும். இப்போ இது போல் நான் வந்து மூணு உருண்டையாக திரட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இது சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா கனமாக திரட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்க்காதீங்க. ஒரு அரை இன்ச்சு திக்னஸ் இருக்கிற அளவுக்கு இந்த கல் ஃபுல்லாக அதை நம்ம பரத்தி எடுத்துடலாம். நம்ம நெய் சேர்த்துருக்கறனால கல்லுலேயும் ஒட்டாது, கட்டையிலையும் ஒட்டாது. இது போல் நல்லா ஒரே ஒரே லெவலில் எல்லா பக்கமும் நம்ம தேய்ச்சி விட்ருங்க.
ஓரங்கள் எல்லாம் நடுப்பக்கம் எல்லாமே ஒரே திக்னஸாக இருக்கிற அளவுக்கு இது போல் நம்ம நல்லா தேய்ச்சிடலாம். இப்போ இதில் கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓரத்தில் இருக்கிற பகுதியை எடுத்துருங்க. இது ரொம்ப மெல்லிசாக இருக்குது, நமக்கு தேயிலுக்க வராது. இப்போ இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது சின்ன பீஸாக இருக்கனால நான் ரெண்டாக எடுத்திருக்கேன். இது போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா நுனியில் மட்டும் இது மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இது போல் எடுத்து இப்படி மடிச்சிங்கன்னா நமக்கு இஞ்சி கொத்து மாதிரியே வந்துடும். இப்போ இது போல் எல்லா மாவையும் நம்ம பிணைஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது போல் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் மாவை திரட்டிட்டு நீங்கள் ரெண்டு மூணு டிசைனாக பண்ணிக்கலாம். அப்படியே நீள் நீளமாக கட் பண்ணிட்டு விட்டிங்கன்னா அது ஒரு மாடலாக இருக்கும். திரும்ப நடுவில் கோடு போட்டுட்டு மடித்து விட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஜட பணியாரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பின்னல் பணியாரம், அது போல் வந்துடும். இது மாதிரி உங்களுக்கு எந்த டிசைன் உங்களுக்கு ஈஸியாக வருமோ அது போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் திரட்டி வச்சுருக்கிற மாவு மட்டும் நான் இது போல் டிசைன் செஞ்சு ரெண்டு தட்டில் எடுத்துக்க போகிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி நான் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க, ஓரளவுக்கு மிதமான சூட்டில் காஞ்சிருக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். எண்ணெய் சூடாக இருக்கான்ட்டு கொஞ்சமாக மாவு போட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பீஸுகளை எடுத்து போட்டேன். எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குது. இது போல் பரவாயில்ல ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. மைதா மாவுனால நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கருகுன மாதிரி ஆகிடும். பாருங்கள், இப்போ கரெக்டாக நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்து வச்சுட்டு அடுத்து வச்சுருக்கிற மாவை நம்ம இது போல் பொரித்து எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற மாவுலையும் இது போல் நம்ம திரட்டி நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா மாவுலையும் நம்ம பொரித்து எடுத்துட்டோம். நமக்கு சுலபமாக செய்யக்கூடிய இஞ்சி கொத்து பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், நம்ம இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த பொருளுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. மைதா மாவு சர்க்கரை இருந்தால் போதும். பொரிச்சு எடுக்கிறதுக்கு என்ன இருந்தால் போதும். சூப்பரான பாரம்பரியமான இஞ்சி கொத்து பணியாரம் நமக்கு கிடச்சிரும். அதே போல் இதை நீங்கள் சுட சுட செஞ்சோடனே ஸ்டோர் போட்டு மூடி வச்சு ஸ்டோர் பண்ணிடாதீங்க, நமத்து போயிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, சுலபமான முறையில் செய்யக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய பலகாரமான இஞ்சி கொத்து பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.